திமுக கூட்டணியை விட்டு வெளியேறினால் மற்றொரு தீபாவளி போல் சிலர் கொண்டாடுவார்கள் என்று விசிக தலைவர் Thirumavalavan தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், வரும் தேர்தலில் இரண்டாவது இடத்தை பிடிக்க அதிமுக, பாஜக, தவெக ஆகிய மூவரிடையே கடும் போட்டி நிலவுவதாக கூறினார். பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் நேர் எதிரியாக இருப்பது விசிக தான் என்று கூறினார். திமுக கூட்டணியில் இருந்து விசிக வெளியேறினால் இதை சிலர் மற்றொரு தீபாவளியாக கொண்டாடுவார்கள் என்று கூறினார். கரூர் சம்பவத்தில் முதல் முதலாக விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் அண்ணாமலை என்று தெரிவித்த Thirumavalavan, நயினார் நாகேந்திரனை பதவியில் இருந்து விலக்கிவிட்டு மீண்டும் அந்த பதவியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அண்ணாமலை செயல்பட்டு வருவதாக கூறினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிட்டால் யாரும் நம்மளை பத்தி பேச மாட்டாங்க. நாம அவங்களுக்கு ஒரு டார்கெட்டே கிடையாது. அவங்க வேலை முடிஞ்சுது, அவங்க அஜெண்டா முடிஞ்சுது. இவ்வளவு விமர்சனங்களுக்கும் ஒரே காரணம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக பக்கம் போகலையே, பாஜகவோடு உறவாடவில்லையே, இல்லை எங்களுக்கு திமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு நாளைக்கு நான் அறிக்கை விட்டா ஆகா ஓஹோன்னு மகிழ்ச்சி அடைவாங்க, தீபாவளியே கொண்டாடுவாங்க புதுசா.